ஏன் செல்வி, சோறு போட்டு வரேன்னு போனேன், அப்புறம் கூப்பிடுறேன், எங்க முட்டை பொரிச்சிட்டு இருக்கீங்க, எங்க முட்டை பொரிச்சிட்டு இருக்கேன்னு சொன்னேன், அப்புறம் ஆளே காணும். ஏன் செல்வி எங்க போன, என்னாச்சு? அப்படியே அரைஞ்சேன்னு வையி. அந்த மனுஷனுக்கு நல்லா சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு? மூணு நாள் இருக்கும். சரி சோறு போட்டு வந்து கொடுப்பேன் தானே உன்னைய போக சொன்னேன். நல்லா சோறு போட்டு கொண்டு வந்து கொடுத்தியே, அறிவு இருக்கா இல்லையா செல்வி? எல்லாம் உனக்கு சொல்ல அறிவு இருக்கா இல்லையா? என்ன பண்ணிட்டு இருந்த அவ்வளவு நேரம்?
எப்பா, அம்மா இங்க நடந்த சண்டையெல்லாம் ஒட்டு கேட்டுச்சுப்பா.
என்னடா தம்பி?
ஒட்டு கேட்டுட்டு அங்கனே நின்னுச்சுப்பா. அம்மா முட்டையும் பொரிக்கல, ஒண்ணும் பொரிக்கல. ஆ, பார்த்துட்டே இருந்தேன். ஏம்மா இங்க நிக்கிற நீ? ஷு, ஷு, பேசாம இருடா, பேசாம இருடான்னு சொன்னுச்சுப்பா.
அடிப்பாவி, அப்ப நீ சோறு போடவும் போகலையா, முட்டை பொறிக்கவும் போகலையா? ஒட்டு கேட்டுட்டா நின்ன நீ? இம்புட்டு சண்டையும் கூத்துமா நடந்துச்சு. வந்து என்னன்னு கூட ஒரு எட்டு பார்க்காம எனக்கு என்ன நின்ற? ஏன் ஏன் செல்வி?
ஏங்க, அது எப்படி அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது சாப்பிடுவாரா என்ன? சொல்லுங்க, சாப்பிடுவாரா என்ன? மயனோட மகளோட மருமகளோட மாப்பு பொண்டாட்டியோட அம்புட்டும் சண்டை. அந்த மனுஷன் எங்கிட்ட உட்காந்து சாப்பிடுறது? நான் சோத்தை கொண்டு வந்து கொடுத்தா. அதனால தான் எப்படியும் இவர் சாப்பிடவும் மாட்டாரு. நம்ம சோறு போட்டு போய் சோறு தட்டி எங்கிட்டு பறக்குதோ தெரியல, என்னத்துக்கு நம்ம சோத்தை வீணாக்குறோம் அப்படின்ட்டு தான் நான் முட்டையும் பொரிக்கல, சோறும் போடல. அப்பா இந்த பக்கம் வந்தோம்னா போச்சுடா சாமி. அந்த அஞ்சுக்கு எனக்கு என்னைக்கு ஏற்கனவே சண்டை வேற. நம்ம வாட்டுக்கு வாயை விட்டோம்னா இது வேற சண்டை முத்தி போயிருதோ என்னமோன்னு நான் வாட்டுக்கு வாயை புத்திட்டு ஓரமா அங்கிட்டு நின்னேங்க.
என்ன செல்வி சொல்ற? கரெக்டு தான், கரெக்டு தான் நீ பண்ணதும். சண்டை தூள் பறந்துச்சு பத்தியா? ஏ அப்பா, இந்த அஞ்சு என்ன இவ்வளோ மோசமா இருக்கு? முன்னையெல்லாம் நம்ம சோனி கூட படிக்கும்போது அஞ்சு மாதிரி ஒரு புள்ள கிடைக்குமான்னு சோனியை பிடிச்சி திட்டுவோம். அஞ்சு பிள்ளைய பத்தியா எப்படி நல்ல பிள்ளையா இருக்கு, அப்பா அம்மாவோட எவ்வளோ இதாக இருக்கு, பண்பா இருக்கு, பணிவா இருக்குன்னு திட்டு திட்டுன்னு திட்டுவோம். ஆனால் அது இம்புட்டு மோசமா இருக்குது சாமி. அதை சமாளிக்க யாராலையும் முடியாது போல. நல்லா வச்சாரு பாரு நம்ம மாப்பிள்ளை. ரெண்டு மூணு வச்ச உடனே தான் வாய் அடங்குச்சு. அப்பவும் எங்கே வாய் அடங்குச்சு? புருஷனை கண்டோன்னு அப்போ ஒரு நடிப்பு. ஏங்க என்னை அடிச்சு விட்டாருங்க, கேட்குறீங்களா இல்லையாங்க நீங்கள்? சண்டை போடுறீங்களா இல்லையாங்க நீங்கள்? இப்போ நீங்கள் கேட்டு தான் ஆகணும், இப்போ நீங்கள் சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு புருஷங்கிட்ட என்னமா நடிக்குது தெரியுமா செல்வி? அப்பா இந்த நடிப்பெல்லாம் எங்கே இருந்துடா சாமி வருதுன்னு நான் வாட்டுக்கு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏ அப்பா, ஏங்க இவ்வளோ மோசமா இருப்பான்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. அவங்க வீட்டில் எனக்கும் அவளுக்கும் அம்புட்டு சண்டைங்க. இப்போ எங்கே தான் இந்த மனுஷன் போனாரா?
எங்கே போனாரோ? மாவட்டுக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு பின்னாடியே போனாரு. பொண்டாட்டி பாவமாக இருக்குது அந்த அக்கால பார்த்தா, சரஸ்வதி அக்கா. என்ன அழுக அழுகுது தெரியுமா? ச்சே, அப்படி அழுதுகிட்டு இருக்கு அந்த அக்கா. சங்கடமாக போச்சு செல்வி.
என்னங்க பண்ணுறது? நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அவராச்சு அவர் கொஞ்சம் அதை யோசிச்சு பார்க்கணும். பொண்டாட்டி பிள்ளையில அவர் நினைக்கவே மாட்டேங்கிறாரு. தங்கச்சி வீட்டுக்கு போறாரு. அப்பதான் தங்கச்சி வீட்டுக்கு. தங்கச்சி அப்படி ஒரே தாங்க தாங்க போது அங்கே தங்கச்சி எங்கிட்டு முடியாம கிடக்க தெரியல. <laughs> மனுஷன் போறாரு அப்பதான் இங்கேருந்து பாசேரி.
அதை நினைச்சா செம்ம கூத்து தான் போ.
பாவம் அவிய அவிய வீட்டுல சண்டை நடக்குது, நீங்க என்னடான்னா எல்லாம் சந்தோஷப்படுவியா? இவன் ஒருத்தன் யாரா சந்தோஷப்படுறது? இல்லடா, பாவமா தான் இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தா இப்படி சிரிப்பு காமெடியாக தான் இருக்குது. எல்லா வீட்லேயும் நடக்கிற கூத்து தானே. ஆ
இல்லை செல்வி, ஆனால் ஒன்று பாவம் அருண் மாப்பிள்ள தெரியுமா, ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. பெரிய மையன் என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கிறல. நம்ம மாப்பிள்ளை தான் கிடந்து அல்லல் படுறாரு. பொண்டாட்டிக்கு பேசுகிறதா, அம்மாட்ட பேசுகிறதா, அப்பாட்ட பேசுகிறதான்னு தன்னால் தவிக்கிறத பார்த்தா ரொம்ப சங்கடமாக இருக்குது செல்வி.
ஆமாம் ஆமாம், நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நம்ம என்னங்க பண்ணுறது?
நம்ம என்ன பண்ணுறது, வந்தால் ஆதரிப்போம், அவ்வளோதான்.
சே, என் பேரன் கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் ரெண்டு மூணு நாளாக தெரிஞ்சாங்க. இப்போ பாருங்களேன், விட்டுட்டு ஊருக்கு ஓடி போயிட்டான். ச்சே, நானே வச்சிட்டு இருந்தேனா பொழுதன்னைக்கும் அவங்க அம்மா கறி போயிடுவாளா, என் கையிலே இருந்தானா. இப்போ சங்கடமாக இருக்குங்க அவன் இல்லாதது.
நீ வேணா போய் பார்த்துட்டு வரியா மக வீட்டுக்கு போய்? ஏன் செல்வி போய் தான் வரட்டு, பார்த்துட்டு வா. ஏன்
ஏன் அம்மா, நான் போகல அவங்க வீட்டுக்கு. அவங்க வீட்லேயே பாவம் சண்டையும் சச்சரவுமாக கிடக்குது. எங்கிட்ட எல்லாரும் ஒன்று சேரட்டும், என்னைக்காவது ஒரு நாள் போய் பார்த்துட்டு வருவோம்.
எங்கிட்டு ஒன்று சேர்றது? மக வீட்டில் எத்தனை நாளைக்கு இருப்பார் சொல்லு? பொண்டாட்டி இல்லாமலாம் அவர் இருக்க மாட்டார். ஏன்னா பாவம் அந்த அக்கா பின்னாடியே தொத்திட்டு தெரியும், ஏங்க என்னங்க என்னங்க வேணும் ஏதுங்க வேணும்னு. அந்த மனுஷனுக்கு எல்லாம் யார் பக்குவம் பண்ணுவா? அது மாதிரி வருமா?
கரெக்டு தாங்க, அந்த அத்தாச்சி மாதிரி வராது. அவங்க தான் அவ்வளோ இது பண்ணுவாங்க செய்வாங்க.
அங்கேயும் இங்கேயும் சுற்றி வளைச்சி லாஸ்ட்டில் சரஸ்வதி அக்காவை தேடி ஓட வேண்டியதுதான் மனுஷன். நீ வேணா பாரு, ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டார் அவர்.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க.
சரி இப்போவாது எனக்கு முட்டை பொரிச்சு கொண்டாரியா சோத்தை போட்டு, இல்லை ஓடி அங்கே நிற்கிறியா?
அட ஏங்க, அந்த சண்டை அடிச்சுட்டு வரைக்கும் கொண்டு வந்தாலும் அவர் எப்படிங்க சாப்பிட்ருப்பாரு? அதனால தான் நானும் பேசாமல் நின்று சண்டை அடிச்சு எல்லாம் சமாதானம் விட சோறு போட்டு கொடுப்போம்னு பார்த்தா மக பின்னாடி தொத்திட்டு கிளம்பிட்டாரு. என்ன என்ன அவனை சொல்றிய?
போய் அங்கிட்டு சொல்லுவார், இந்த செல்வி சோறு போட்டு வாரே முட்டை பொறிக்கிறேன், சோறு போட்டாரே முட்டை பொறிக்கிச்சு, லாஸ்ட் வரைக்கும் சோறும் போடலை முட்டையும் பொறிக்கலன்னு. <laughs>
சொன்னா சொல்லட்டும், நான் என்ன பண்றது? ஏட்ட எவ்வளோ நாத்தா அழுவியா? அழுதிட்டே நாத்தா இருக்கிறிய, பார்க்கவே கஷ்டமா இருக்குத. ஏதாவது உங்களுக்கு சாப்பிட கொண்டுட்டு வரவா? வேண்டாமா சோனி, என்ன பண்ண, தலையெழுத்து காலம்புள்ள அழுது அழுது சாவடி சரஸ்வதின்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு கடவுள். அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான், வேற வழி. அவரே உங்க நினப்பு இல்லாம அவர் பாட்டுக்கு ஜாலியா போய் அங்க இருக்கிறாரு அஞ்சு பிள்ளை வீட்டுல. நீங்க எதுக்கு அழுகணும் சொல்லுங்க அத்தை? நீங்க எதுக்கு அழுகணும்? நீங்க பாட்டுக்கு இருங்களே. எப்படியும் மாமா உங்களை தேடி கண்டிப்பா வருவாரு அத்தை. நீங்க இல்லாமலாம் அவரால் ஒரு நாளைக்கு வாழ முடியாது. ஏதோ ரெண்டு நாள் அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு ஓட்டினாரு. இனிலாம் அப்படி இருக்க முடியாது. நீங்க வேணா தேடி வராரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இல்லம்மா, அவர் இருப்பா இருப்பாரு, நான் சொல்றேன் அத்தை.
வந்துருவாரு வந்துருவாரு வந்துருவாரு, கண்டிப்பா அவர் இருக்க மாட்டாரு. நீங்க எதுக்கு கண்டதே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கியா? இல்லம்மா, மக பாத்துக்குவா, மக வீட்டுல இருப்பாரு. வேற எங்கேயுமா போயிட்டாரு? முன்னையாவது பயந்திய, வேற எங்கேயும் போயிட்டாரு, என்னமோ ஆச்சோ ஏதோ என்னன்னு. இப்பதான் அவ வீட்டுல இருக்கான்னு தெரியுதுல்ல கன்ஃபார்மா நமக்கு. அப்புறம் எதுக்காக நீங்க அழுதுட்டே இருக்கணும்? பேரனை வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருங்க அத்தை. இருந்தாலும் ஒரு பக்கம் நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது சோனி. வீட்டை விட்டு போயிரு, இங்கே இருக்காத, உன் மூஞ்சியை பார்க்க பிடிக்கல, இங்கே நீ இல்லைன்னா நிம்மதியாக இருக்கும் இந்த வீடு அப்படிலாம் கண்டது கண்டது சொல்லி வாயால் தொலைச்சிட்டேன். சங்கடமாக இருக்குது ரொம்ப. சொல்லியிருக்கக்கூடாது நான். ஏன் தான் சொல்லி தொலைச்சனோ தெரியல. சரி விடு, என்ன பண்ணுறது? சரி விடுங்க அத்தை, எல்லாரும் கோபத்தில் பேசுறது தானே. ஆ அவரும் அப்படி பண்ணாருல்ல, எல்லாரையும் பிடிச்சி திட்டுறது சண்டை போடுறதுன்னு. அன்னைக்கு என்னால எவ்வளோ பேசினார், அந்த கோபத்தில் நீங்கள் பேசிட்டீங்க. ஆனால் மாமா புரிஞ்சுக்கவே இல்லை. இது வரைக்கும் உங்களை நல்லா புரிஞ்சிருந்தா அப்படி விட்டுட்டு போக மாட்டார் அத்தை. சரி சரஸ்வதி கோவத்தில் தான் சொன்னுச்சு வச்சுச்சுன்னு சொல்லி. ஆனால் அவர் நல்லாவே உங்களை புரிஞ்சுக்கல போல அத்தை. அவர் ஈகோ அவரோட இதுதான் அவருக்கு மெயினாக இருந்திருக்கு. அதுதாம்மா உண்மை. சரி அத்தை எழுந்துறீங்க, சாப்பிடுங்க. இல்லைம்மா, நேரம் ஆகட்டும்.
சோனி, அம்மா சாப்பிட்டுச்சான்?
எங்க அருண் சாப்பிடவே இல்லை. நானும் பிடிவாதப்படுத்தி வாங்கத்தான் வாங்கத்தான்னு கூப்பிடுறேன், வரவே மாட்றாக.
மா, அங்கே உன் புருஷன் நல்லா தான் சாப்பிட்டுட்டு ஜாலியாக மக வீட்டில் இருப்பாரு. நீ ஏம்மா கவலைப்பட்டுட்டு இருக்கா? மா நீ வாமா. ஆயிரம் தான் மகளா இருந்தாலும் உன்ன மாதிரிலாம் அவரை யாராலையும் பார்த்துக்க முடியாது, சரியா? உன்னோட அருமை தெரிஞ்சு அவரா ஓடி வராரா இல்லையான்னு மட்டும் நீ பாரு.
எங்கடா வராரு அவர், எங்கே வராரு சொல்லு. யாருமெல்லாம் அவருக்கு புரியல போல தம்பி, புரியல. அவருக்கே வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அர்ப்பணிச்சு நான் வாழ்கிறதே நான் மறந்துட்டேயா. எனக்கு என்ன பிடிக்குங்கிறதே நான் மறந்துட்டேயா. அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன பண்ணுவோம், அதையே யோசிச்சு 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 எனக்கு என்ன பிடிக்கும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு மறந்துட்டேன், சுத்தர மறந்துட்டேன்.
அதான் சொல்றேன்ல, அவரே நினைச்சு நினைச்சு உன் வாழ்க்கையை நீ சத்தியமா மறந்துட்டமா. என்னதான் வாழ்க்கை வாழ்ந்தியோ போ, அவருக்காகவே வாழ்ந்து முடிஞ்சிட்ட. இனியாவது தயவு செஞ்சு உன்னோட வாழ்க்கையை பாரு. உனக்கு என்ன பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லு. உனக்கு என்னென்ன வேணுமோ என்கிட்ட சொல்லுமா, நான் வாங்கிட்டு வந்து தரேன். உனக்கு பிடிச்சதை சாப்பிடு. உனக்கு பிடிச்ச மாதிரி எங்காவது போகணுமா சோனியை கூட்டிட்டு போய், இல்லைன்னா என்ன கூப்பிடு, நான் வரேன், போகலாம். அப்படி இருமா. அவர் வந்துருவார், எங்க போறாரு? அவரே நினைச்சு நினைச்சு திரும்ப திரும்ப அழாதம்மா.
ஆமாம், சுடுகாட்டுக்கு போவேல தான் இப்போ தான் சுற்றி பார்க்கவும் சாப்பிட நல்லா சாப்பிடவும் போகிறேன். ஏன்டா தம்பி நீ வேற, எனக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாயா, ஒன்றும் வேண்டாம்.
சும்மாண்டே இருமா, வாயை வச்சுட்டு சுடுகாடு அது இதுன்னு இருக்கா. என்ன பேசுறதுன்னு உனக்கு தெரியாதா? இப்படியா பேசுவ?
வேற எப்படிடா பேச சொல்கிற? வேற எப்படி பேச சொல்கிற என்ன? இப்படிதான் பேசுகிற நிலமையில கடவுள் கொண்டு வந்து என்னை விட்டுருக்கு. இந்த பெரிய மருமகளுக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு தெரியல, பெரிய மயனுக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு தெரியல. ஒரு வார்த்தை, ஏன் அழுகிற, எதுக்கு அழுகிற, சாப்பிட்டியா சாப்பிடலையா, ஏன் இப்படி உக்காந்துருக்க, ம் அப்பா எங்கே தான் இருக்காரு, ம் ஒரு வார்த்தை கேட்கணுமேடா. அதை நினச்சா எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குடாருன்னு.
ஆ விடுமா, கேட்காட்டி போறாக. அவங்க கேட்டதானா என்ன, விடு.
நீ யார் மேல உயிரா இருந்தி அவரே ஒன்று இது பண்றாரு. மருமகள்லாம் கேட்கணும்னு நான் அவசியமா என்ன? விடு.
இல்லடா, இருந்தாலும் மக மாதிரி பார்த்துக்கிறேன் இல்லடா, அவளுக்கு தெரிய வேணாமாடா? ம், அம்மா மாதிரி என்ன நினைக்கலையேடா அவெல்லாம்.
எனக்கு அடி போட்டுமா, விடுமா நீ. சோனி, அம்மாக்கு என்ன சாப்பாடு குடு, எடுத்துட்டு வந்து. பாவம் அது ஆளே என்னமோ போல இருக்குடி.
ஆமா அருண், இந்த எடுத்துட்டு வரேன்.
மாமா ஆஃபீஸ் கிளம்புறேன், சாப்பிடுங்க. என்ன சாப்பிடாம இருக்கீங்க? ஆ சாப்பிட்றேன்யா. அஞ்சு சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஆ சரி.
மாமா எதுவும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களா மாமா? எதுவும்? ஏச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரவணா, சும்மாதான். ஆஃபீஸ் கிளம்பிட்டியா? போயிட்டு வையா. மாமா வேற ஒன்றும் இல்லைல்ல, ஏதாவது உங்களுக்கு பிடிக்கிற சொல்லுங்க மாமா, நான் ஆஃபீஸ் விட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன். ஐயா நீ வேறப்பா, எனக்கு என்ன அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. சரிங்க மாமா, அப்போ பார்த்து பத்திரமா வீட்டில் இருங்க. டிவி ஓடும், டிவி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஏதாவது சும்மா அப்படி வெளியில் கார்டனில் கூட உட்காந்துருங்க மாமா. சரிங்க மாமா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ஆ சரி மாப்பிள்ள, நீங்கள் போயிட்டு வாங்க.
அப்பா இந்தாங்க இட்லி.
என்னம்மா அது சாப்பாடு?
இட்லி கார சட்னிப்பா.
கார சட்னியா? ஷோ, மகள்கிட்ட போய் எப்படி கார சட்னி பிடிக்காது அது பிடிக்காதுன்னு சொல்ல, பாவம் அந்த புள்ள. என்ன பண்ணுறது, நமக்கு சாம்பார் தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்னு தெரியல போல. சரி வாங்கி சாப்பிடுவோம், ஒரு வாய் இறங்காதானா? என்ன பண்ணுறது? என்னாச்சு மாமா, இட்லி பிடிக்காதா? இல்லைப்பா பிடிக்கும் பிடிக்கும்.
இட்லி தான்ப்பா சுட்டேன், கார சட்னி ஒன்று தான்ப்பா வச்சேன். இந்தாங்கப்பா சாப்பிடுங்க.
இந்தாங்க மாமா. அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் போனீங்களே போலையா? இந்த கிளம்பிட்டேங்க மாமா.
என்னப்பா வீட்டை விட்டு போன்னு சொன்னவங்களே இன்னும் நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள் மனசில்? விடுங்கப்பா, சும்மா அதே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்கப்பா, சொல்லிட்டேன்.
இல்லைம்மா, யார் சொன்னா அதை நினச்சிட்டு இருக்கேன் நான்? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கலையே. நான் பாட்டுக்கு தான் நான் உட்காந்துருக்கேம்மா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல.
ஆமாம், சும்மா ஏதாவது நினச்சி ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாதுப்பா. நீங்கள் பாட்டு ஃப்ரீயாக ஜாலியாக இருங்க, சரிங்களாப்பா?
ம் சரிம்மா. சரிங்க மாமா, நான் கிளம்புறேன். அஞ்சு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
மாமாக்கு மதியானத்துக்கு என்ன சமைக்கிற?
சிக்கன் தான், அதான் வாங்கி கொடுத்துருக்கீங்களே, அப்புறம் என்ன சமைக்கிறேன்னு கேட்குறீங்க?
சிக்கனா? சரி சரி அஞ்சு, அப்போ நான் கிளம்புறேன். மாமாக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்பப்போ காஃபி டீ ஏதாவது போட்டு கொடு. நல்லா பார்த்து கவனிச்சுக்கோ சரியா? கூட்டிகிட்டு வந்துட்டு கவனிக்காமலாம் இருக்கக்கூடாது. நீ பாட்டுக்கு ரூமில் கதவை சாத்திட்டு தூங்கிட்டாத. மாமா இருக்காருன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோ. யாருமே இல்லையேன்ட்டு எப்போ பார்த்தாலும் ரூம்லேயே இருக்காம மாமா இருக்கிறத மறந்துடாத அஞ்சு, சரியா? சரி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு மறந்துடாத மறந்துடாத. மாமா பத்திரமா பார்த்துக்கோ.
அது எப்படிங்க மறப்பேன் நானே? அப்பா இருக்கிறத போய் மறப்பேனா? அதெல்லாம் மறக்க மாட்டேன், ஞாபகம்லாம் இருக்கும்.
ம் ஓகே அஞ்சு. இல்லை மறந்தாலும் மறந்துடுவீல்ல, அதான் ஒரு எதுக்கும் ஒரு இதுக்கு சொன்னேன்.